Pandian Stores டூல இன்னைக்கு எபிசோட் முழுக்க சென்டிமெண்ட் மழைதான். பழனி வந்து கோமதியை பார்த்ததும் நான் உன்னை தப்பா பேசிட்டேனேடான்னு கோமதி அக்கா உடஞ்சு போய் அழுக, பழனி ஆறுதல் சொல்ற காட்சி உருக்கமா இருந்துச்சு. என்னைக்குமே நீ எனக்கு அம்மாதான் அக்கான்னு பழனி சொன்னப்போ அந்த பாசத்துக்கு ஈடு இணையே இல்ல. பழனி வீட்டுக்கு கிளம்பும்போது ராஜி வந்து ரெண்டு லெட்டரை கொடுக்கறா. இதை எங்க அப்பா கிட்டையும் சித்தப்பா கிட்டையும் கொடுத்துடுங்கன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறா. அந்த லெட்டரை வாங்கின பழனி வீட்டுக்கு போய் அண்ணனுங்க கிட்ட கொடுக்கறாரு. அங்க சுகன்யா கடை நிர்வாகத்தை நானே பாத்துக்கிறேன்னு பொறுப்பா பேசுறது ஒரு நல்ல மாற்றம். ராஜியோட அப்பா அந்த லெட்டரை பிரிச்சு படிக்கும்போது அவர் முகத்துல தெரியற உணர்ச்சிகள் இருக்கே, அது வார்த்தையால சொல்ல முடியாது. அப்பா, நான் உங்களை எவ்ளோ கஷ்டப்படுத்திருக்கேன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு ஒரு பிரச்சனைன்னதும் நீங்க ஓடி வந்து நின்னீங்க பாத்தீங்களா, அது போதும்பான்னு ராஜி எழுதின ஒவ்வொரு வரிக்கும் அவர் கண்ணீர் விடுறாரு. சித்தப்பாவுக்கு எழுதின லெட்டர்ல, அப்பாவை விட என் மேல அதிக பாசம் வச்சது நீங்க தான், அதே மாதிரி அதிக கோபமும் உங்களுக்குத்தான். நான் தப்பு பண்ணிட்டேன் சித்தப்பா, மன்னிச்சிடுங்கன்னு ராஜி உருக்கமா எழுதியிருக்கா. அதை படிச்சுட்டு கல் நெஞ்சம் கொண்ட சித்தப்பாவும் கலங்கிட்டாரு. பாசம்னா சும்மா கிடையாது. ராஜி அந்த லெட்டர்ல இன்னொரு சபதமும் எடுத்திருக்கா. நான் ஐபிஎஸ் அதிகாரியாகி அதே ஊர்ல கெத்தா வந்து நிப்பேன், அன்னைக்கு தான் உங்க எல்லாரையும் வந்து பாப்பேன்னு எழுதியிருக்கா. இவ ஆசைப்படுறது நல்ல விஷயம்தான், ஆனா ஐபிஎஸ் ஆகிறது அவ்வளோ ஈஸியா? கதிர்வேர் ஐபிஎஸ் அதிகாரியாகி ஆக்குவேன்னு சொல்லிட்டு இருக்கான். எபிசோட் முடியிறப்போ ஒரு பெரிய அணுகுண்டு வெடிக்குது. தங்கமயில் குடும்பம் நகை வேணும்னு கேட்டதால கோமதி குடும்பம் மொத்த நகையையும் கொண்டு போய் கொடுக்கறாங்க. அங்கதான் ட்விஸ்ட். மயிலம்மா நகைய பார்த்துட்டு எல்லாம் கருத்து போயிருக்கு, இது எல்லாமே கவரிங் நகைன்னு புது புரளிய கிளப்புறாங்க. அடப்பாவிகளா, கல்யாணத்துல நீங்க போட்டதே கவரிங் நகை தானே, இப்ப அதை மாத்தி வச்சுட்டாங்கன்னு பழி போடுறீங்களா? இதுல மயில் என்ன சொல்ல போறா? உண்மையை ஒத்துக்க போறாளா, இல்ல குடும்பத்தை காப்பாத்த பொய் சொல்ல போறாளா? நாளைக்கு எபிசோட்ல பூகம்பம் வெடிக்கப் போகுது.